Hello friends, welcome back to இது JoVin Payanam. இன்றைக்கி ஜோவின் பயணத்தில் நிறைய பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்டது home tour போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் எல்லோரும் youtube channel வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்கள் home tour போடுங்க, உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது உண்டு. அந்த மாதிரி எனக்கும் சில கமெண்ட்ஸ் வந்துச்சு. நானும் வந்து home tour போடணும்னு நினச்சேன். பட் எந்த home tour போடணும் அப்படின்றது தான் எனக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் ஊருக்கு வந்தேன் அப்படின்னா கிராமத்து சைடு எப்படி வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்க்கணும், அதனால உங்கள் அம்மா வீட்டுக்கு home tour போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து நான் கோயம்புத்தூரில் இருக்க வீட்டுக்கு home tour போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து உங்கள் மாமியார் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு எல்லாமே பதிலளிக்கிற விதமாக இன்றைக்கி நான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த இடத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி அம்மா வீடு, அப்புறம் மாமியார் வீடு, நாங்கள் இருக்க வீடு எல்லாமே குட்டி குட்டியாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய அளவுலையெல்லாம் இருக்காது. ஃபஸ்ட்டு வீடு இது. நான் வந்து இங்கே தான் பிறந்து வளர்ந்தது. இருபது வயசு வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருந்தோம். என்னோடய அப்பா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த காடு வாங்கி இங்கே வந்து வீடு கட்டினது. இங்கே தான் வந்து இருபது வருஷமாக நாங்கள் இருந்தோம். இங்கே ஒரு செம்மையான லைஃப் இருந்துச்சுங்க எங்களுக்கு. நான் போன விளாகில் கூட உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். எங்கள் தோட்டத்துக்கு போன விளாகில் ரொம்ப ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணி வாழ்ந்த இடம் இது. இது வந்து செங்கலால் தான் கட்டினது. மேலே மட்டும் கூரை போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் இங்கே இல்லாதனால இப்படி வெறுமனையாக இருக்குது. நாங்கள் ந இருந்தப்போ நிறையா திங்ஸ் எல்லாம் வச்சு நிறையா இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து இங்கே இல்லை, நாங்கள் தோட்டத்துலேருந்து ஊருக்குள்ளே வந்துட்டோம். இது அப்பப்போ வந்து நாங்கள் போய்ப்போம். அதுக்கான திங்ஸ் மட்டும் அளவாக வச்சுருக்கோம். வீடு வந்து கூரை வீடாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாக, ரொம்ப ஜாலியாக, ரொம்ப சந்தோஷமாக இருந்த வீடு இது. எங்களால் இதை மறக்கவே முடியாது எங்கள் லைஃப்பில். இதை வந்து இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒரு மூணு வருஷத்துக்கு ஒருக்க வந்து கூரை மட்டும் மேயிற மாதிரி இருக்கும். இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கோம். இங்கேருந்து நாங்கள் அடுத்து வந்து நாங்கள் நான் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது இந்த இந்த வீட்டுக்கு வந்தோம். இந்த புது வீட்டுக்கு இங்கே வந்து நான் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது கட்டினது. என்னோடய இருபத்தி ரெண்டு வயசில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த வீடு கட்டினாங்க. இந்த வீடு கட்டி முடித்து இங்கே நாங்கள் குடி வந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் வேலைகள் நடந்துட்டு இருக்கனால மண்ணெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, அந்த தொட்டி கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அம்மா வீடு. அம்மா வீட்டிலேருந்து நிறையா விளாக் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் கன்சீவாக இருந்ததுலேருந்து, தம்பி பிறந்ததுலேருந்து நாங்கள் இங்கே தான் இருந்தோம். இங்கே தான் வந்து நான் வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். அதிகமான பேர் வந்து இங்கே இருக்கும்போது தான் வீடியோ வந்து என்னோடய வீடியோ வந்து நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. இது வந்து அம்மா வீடு. அம்மா வீட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு வீடு ரூம் இருக்குது. அது எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ரொம்ப டீட்டெயிலாக இருக்காது. அங்கங்கே வந்து நான் வீடியோ எடுக்கும்போது அந்த இடத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பிளான் பண்ணி கட்டின வீடு இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பிளான் பண்ணாமல் அது வந்து கொஞ்சம் சொதப்பலாகி அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஓரளவுக்கு செட் பண்ண வீடு தான் இது. முன்னாடி வந்து என்ட்ரன்ஸ் பெரிய ஒரு ஹால் மாதிரி, இந்த மண்டபமெல்லாம் இருக்கும்ல, மண்டபத்தில் இருக்கும்ல ஹால், அந்த மாதிரி பெருசாக இருக்கும்.
இங்கே நிறைய பேர் வந்தால் பிரச்சனையே இருக்காது. யாருமே இல்லாமல் இருந்தால் ரொம்ப அமைதியாக இருக்கும். பெரிய வீட்டுக்குள்ளே பெரிய ஹாலில் அமைதியாக நம்ம மட்டும் இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். எல்லோரும் இருக்கும்போது ரொம்ப ஜாலியான இடம். இங்கே வந்து இங்கே தான் தூங்குறது, சாப்பிட்றது, எல்லா வேலைகளும் எல்லோரும் இருக்கும்போது நாங்கள் பண்ணுவோம். இது ஒரு பெரிய ஹாலு. அதுக்கப்புறம் ஒரு ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு கிச்சன் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ரூமு, ஒன்று வந்து கடையாகவும் ஒன்று கிச்சனாகவும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். கிச்சன் டூர் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் உங்களுக்கு. கிச்சன் டூர் ஃபுல்லாகவே எங்கள் அம்மா எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பெட்ரூமு. இது இதில் வந்து மேக்ஸிமம் யாரும் தூங்க மாட்டோம். அப்பா மட்டும் அப்பப்போ தூங்குவார். நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இதுதான் என்னோடய பெட்ரூமாக இருந்துச்சு. இங்கே தான் நான் தூங்குறது எல்லாமே இங்கே தான் மொபைல் நோண்டுறது இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் இங்கே அப்பப்போ தானே வர்றோம், அதனால இதில் அப்பா வந்து தூங்குவார். முன்னாடி வந்து ஃபோட்டோ, அம்மா அப்பா கல்யாண ஃபோட்டோ, என்னுடைய ஒரு டிராயிங் ஃபோட்டோ. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் செட் பண்ணி வச்சுருக்கோம். மேலே வந்து நிறைய பாத்திரங்கள்லாம் கமுத்தி வச்சுருப்பாங்க அம்மா. இது வந்து எனக்கு சீராக கொடுக்குறதுக்காக வச்சுருந்தாங்க. பட் எனக்கு வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால் அம்மா இங்கேயே வச்சுக்கிட்டாங்க. இங்கே வந்து முன்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு வார்ட்ரோப் மாதிரி கட்டி அதுக்கு மேலே இப்படி விட்டுருக்கோம். ஏன்னா இங்கே வந்து உள்ளே வந்து சாமி படம்லாம் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து சாமிக்குன்னு தனியாக ஒரு ரூம் செட் பண்ணாமல் இதுக்குள்ளேயே வந்து செட் பண்ணிட்டாங்க. அதான் நான் சொன்னேன்ல பிளான் பண்ணாமல் கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்களாக செட் பண்ணிக்கிட்டது, இந்தந்த இடத்துல இப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணதான் இந்த சாமி ரூமு. இங்கே தான் வந்துட்டு நாங்கள் சாமி கும்பிட்றது எல்லாமே. எல்லோரும் சாமி ரூமில் சாமி தான் கும்பிடுவாங்க. இங்கே வந்து நாங்கள் இந்த பீரோவை வச்சு மறைச்சிட்டு இந்த சைடு வந்து துணி வச்சிட்டோம். அப்போ வந்து சாமி ரூம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம் அப்படின்னா அந்த ஹால் இருக்குல்ல, அந்த ஹாலுக்கு பக்கத்தில் அந்த சைடு ஒரு ரெண்டு பாத்ரூம் இருக்குது. அதில் வந்து நாங்கள் ஒன்றில் தான் யூஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பாத்ரூம். இந்த சைடு வந்து யூஸ் பண்ணுறதில்ல, இதை வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி பண்ணிக்கிட்டோம். இதில் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பாத்ரூம்லாம் ஓப்பன் பண்ணி காட்டல. இது வந்து ஸ்டோர் ரூம். இதில் வந்துட்டு என்ன இருக்கும் அப்படின்னா தானியங்கள் எல்லாமே எங்கள் வ வயலு காட்டில் போட்டிருக்கோம்ல, நெல், மொச்சை பயிறு அந்த மாதிரி நிறைய எல்லாம் போட்டுருவோம். இது வந்து கடைக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் வந்து இங்கே வந்து ஸ்லாப்களெல்லாம் ரெடி பண்ணல. அது வச்சுட்டோம் அப்படின்னா கடை வந்து ரெடி ப ரெடி பண்ணும்போது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இப்படி வச்சுருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாத திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இப்போதைக்கு. ரீசெண்டாக வந்து நாங்கள் அதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் இருக்கோம். ரெடி பண்ணுவோம் சீக்கிரமாக. அதுக்கப்புறம் இன்னும் கிச்சன் மட்டும்தான் உங்களுக்கு காட்டல. கிச்சனும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் சும்மா வந்து ஓவராலாக நான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா முன்னாடி மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டிடுறேன். இது வந்து கிச்சன். கிச்சனில் முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆனதுமே வந்துட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து நாங்கள் ஒரு ஆட்டுக்கல் போட்டிருக்கோம். ஆட்டுக்கல் வந்து மெயினாக இங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்னியெல்லாம் அரைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இதுதான் கிச்சனு. ரொம்ப பெரிய கிச்சனில் பத்துக்கு எட்டுன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு இடம் கரெக்டாக தான் இருக்கும். பெருசாக இடைஞ்சலாலாம் இருக்காது. இங்கேருந்து அந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து என் தம்பி கோழியெல்லாம் வளர்த்துறதுக்காக ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்கான். அது நல்லாவே தெரியும். அவ்வளோதாங்க. நீங்கள் கிச்சன் வந்து எப்படி நாங்கள் செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதுக்கப்புறம் வெளியில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடு மாடிக்கு போகிறது. இது வந்து நான் ரீசெண்டாக போட்ட ஒரு இது அடுப்பு. அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து எங்களுடைய பூச்செடி, நிறைய பூச்செடி வச்சுருந்தோம். இப்போ தான் என் தம்பி இங்கே வேலை செய்கிறனால எல்லாத்தையும் எடுத்துட்டான். அப்புறம் மாடிக்கு வந்தாச்சா. மாடியில் வந்துட்டு பெருசாக ஒன்றும் இருக்காது. இங்கே வந்து சிமெண்ட் சீட்டி முன்னாடி இறக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் நீளமாக அந்த ரூம் எல்லாத்துக்கும் மேலே வந்து மாடி இதுதான். இது வந்து ரொம்ப ஒரு சின்ன மாடி தான், பெருசாக இருக்காது, நீளமான ஒரு மாடி. அந்த சைடு சிமெண்ட் சீட்டு, நாங்கள் அந்த முன்னாடி ஹால் இருக்குல்ல, அந்த ஹாலுக்கு வந்து சிமெண்ட் சீட்டு இறக்கிட்டாங்க. இங்கே மட்டும்தான் வந்து மா அந்த ஸ்டேஜ் மாதிரி போட்டு மாடியெல்லாம் ரெடி பண்ணாங்க. இங்கேருந்து கீழேயும் பார்த்துக்கலாம். அந்த சைடு வந்து எங்களுடைய செட்டெல்லாம் இருக்குல்ல, அந்த கோழியெல்லாம் வளர்த்துறோம்ல, அதையும் பார்த்துக்கலாம். முன்னாடி வந்து இங்கே நிறைய பழங்கள் இருக்கும், சீத்தாப்பழம், மாதுளம்பழம் அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் என் தம்பி இந்த செட்டை போட்டு விட்டுட்டான். இந்த சைடு அந்த கொய்யா மரம் மட்டும் இருக்குது. இந்த சைடு துணி காய வைக்க போ போடுறது, தண்ணி காய வைக்க இந்த மாதிரி இடங்கள் இதெல்லாம் இங்கே இருக்குது. அவ்வளோதான், நம்ம கீழே இறங்கிடுவோம். இவ்வளோதாங்க எங்கள் அம்மா வீட்டு டூர் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து எல்லோரும் கேட்பீங்க, ஏன் உங்கள் மாமியார் வீட்டை காட்ட மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய மாமியார் வீட்டும் நான் காட்டுவேன். அடுத்து இந்த கோழி வளர்த்துற இடம் இதுதான். கோழி உள்ளேயே தான் இருக்கும், வெளியில் எங்கேயுமே போகாது, உள்ளே மட்டும்தான் வச்சிட்ருக்கோம் இப்போதைக்கு. இவ்வளோ தான் கோழி இருக்குது. கோழியை பற்றி என்கிட்ட கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க, அதை பற்றி எனக்கு தெரியல. கோழி இருக்க கோழியை வளர்த்திட்ருக்கோம், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். பெருசாக வந்து பண்ண மாதிரிலாம் நாங்கள் வைக்கலை. வீட்டில் இருக்க கோழியை வந்து வெளியில் போகாமல் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக என் தம்பி ரெடி பண்ணது தான் இது. அவன் வந்து கொஞ்சம் மூளைக்காரன், எதையாவது ஒன்று ரெடி பண்ணி ரெடி பண்ணிகிட்டே இருப்பான். அந்த மாதிரி அவனாக ரெடி பண்ணிக்கிட்டது இது. கோழி எதுவும் வெளியில் போகாது, அடுத்தவங்க வீட்டுக்கு போகாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தீனி எல்லாம் நாங்கள் வச்சுருவோம். அதுக்கு வேணுன்ற தண்ணி, அதுக்கு எல்லாம் வேணுன்றது எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருவோம். பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளே இருக்கும். அவ்வளோதாங்க எங்கள் அம்மா வீடு கார்டன்லேருந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. கார்டன்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் இந்த செட்டு போட்டிருக்கோம். அதிகமாக கார்டன் காட்ட முடியல. அடுத்து வந்து என்னோடய மாமியார் வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நான் வீடியோ எடுக்க போகிறேன். மாமியார் வீடு வந்து ஊருக்குள்ளே தான் இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்து தெருவில் இதுதான் மாமியார் வீடு. பெருசாக இல்லைனாலும் அவங்க வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே செட் பண்ணி அவங்க இருக்காங்க. நாங்கள் வந்து சீக்கிரமாக வந்து இந்த இடத்துல வந்து வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கோம். இப்போ வந்து ஓரளவுக்கு இருக்கும். நாங்களும் இங்கே வந்து ஸ்டே பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து இடம் பத்தாமல் இருக்கும். அதனால் அவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் எங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் ரெண்டு பேரும் வந்து அங்கேயே இருந்தாலும் கொஞ்சம் இடம் வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்கும். அப்புறம் ப்ரைவேசியெல்லாம் பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் இங்கே வந்து ஸ்டே பண்ண போகிறோம். சீக்கிரமாக இங்கே வந்துடுவோம். இங்கே வந்து இருக்கும்போது நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக நாங்கள் வந்துட்டு ஒரு வீடு கட்டலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த இடத்துலையே வந்து இதை வந்து மராமத்து வேலை பார்த்துட்டு என்னோடய மாமனார் மாமியாருக்கு ஒரு ரூம், எங்களுக்கு ஒரு ரூமுன்ற மாதிரி நாங்கள் செப்பரேட்டாக ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அந்த வீடியோ ரெடி பண்ணேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக வீடு ரெடி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து மாமியார் வந்து சாணம் போட்டு தான் வலிப்பாங்க. அவங்க வந்து வீடு தண்ணி ஊற்றி கழுவி விட மாட்டாங்க. சாணம் போட்டு வலிக்கிறது அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து நான் இங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் எனக்கு பிடிச்ச மாதிரி சே மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க மாமியார் வீடு. மாமியார் வீடு இதுதான். அதுக்கடுத்து நான் வந்து இப்போ எங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மாமியார் வீடு அம்மா வீடு ஒரே ஊரில் இருக்குது. நாங்கள் வந்து இருக்கிறது கோயம்புத்தூரில் இருக்கோம். கோயம்புத்தூரில் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறாரு. அதனால நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம். எப்போயாவது அம்மா வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் போவோம். இப்போ வந்து மாமியார் வீடும் இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டியாச்சு. நீங்கள் நினைக்கலாம் மாமியார் வீட்டை மட்டும் நீங்கள் வந்து தனித்தனியாக காட்டல, உங்கள் அம்மா வீட்டை மட்டும் நிறைய காட்டிருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய அம்மா வீடு வந்து நிறையா ரூம் இருக்குது, அதனால் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சிச்சு. என்னோடய மாமியார் வீட்டில் வந்து இந்த ஒரு வீடு பக்கத்தில் இருக்கிறது வந்து நாங்கள் தோட்டத்தில் கட்டியிருந்தோம்ல, மேலே வந்து கூரை போட்டு அதே மாதிரி கட்டியிருக்கோம். அவ்வளோதான். ரெண்டு ரெண்டு ரூம் தான் இருக்குது. இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேண்டாம். நாங்கள் வந்து சீக்கிரமாக இதே இடத்துல வந்து எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் தனித்தனியாக ஒரு ரூம் மாதிரி கட்டிட்டு நாங்கள் எல்லாம் எங்களுக்கு வேணுன்றதெல்லாம் செட் பண்ணிட்டோம், செட் பண்ணலாம் அப்படின்னு பிளானில் இருக்கோம். செட் பண்ணிவிட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மாமியார் வீட்டை வந்து டீட்டெயிலாக ஒரு home tour எங்கள் வீடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நான் கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். அடுத்து வந்து நாங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம் இப்போ அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்கோம். அங்கே தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து ஜாப்பு. அந்த வீடு தான் இது. இது வந்துட்டு எங்களுக்கு வந்து ரெண்டல் ஹவுஸ் தான், இது ஓன் ஹவுஸ் கிடையாது. இங்கே வந்து எவ்வளோ நாளைக்கு இருப்போம் அப்படின்னு தெரியல. இது வந்து எங்களுக்கு கவர்மெண்ட்டாக ப்ரொவைட் பண்ணது. ஆனால் ரெண்ட் எடுத்துப்பாங்க என்னோடய ஹஸ்பண்டோட சேலரியிலேருந்து. அது இதில் வந்து ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், அதுக்கப்புறம் ரெண்டு அட்டாச் பாத்ரூம் இருக்கும். அந்த மாதிரி நல்லா இடம் வசதி நிறையவே இருக்கும். ரொம்ப எங்களுக்கு வந்து அதிகமான இடமாவே இங்கே இருக்கும். இங்கே வந்து எங்களுக்கு தேவை ஒரு பாத்ரூம் நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோம், ஒரு பெட்ரூம் வந்து நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோம். அந்த மாதிரி நிறைய இடம் இருக்கிறது. இது இந்த வீட்டில் வந்து எங்களுக்கு அதிகமான இடம் இருந்தாலும் நான் வந்து எனக்கு வேணுன்றதை மட்டும் கரெக்டாக செட் பண்ணி, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நிறைய டிராயிங் பண்ணியிருப்பார். அவருக்கு டிராயிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். எல்லா இடத்துலையுமே டிராயிங் இருக்கும். இது வந்து ஒரு பெட்ரூமு. இதை வந்து நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, இது என்னுடைய ஆரி எம்ப்ராய்டிங் போடுறதுக்கும் மிஷின் வைக்கிறதுக்கும் என்னோடய ஹஸ்பண்ட் டிராயிங் பண்ணுறதுக்கும் சேர்த்து இங்கே இந்த இடத்துல போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. இங்கே வந்து நான் ஆல்ரெடி விளாக் போட்டிருப்பேன். இது வந்து இங்கே தான் நாங்கள் வந்து தூங்குறது எல்லாமே. இது வந்து தம்பி இப்போ தூங்கிட்டு இருக்கான். இங்கேயும் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் டிராயிங் பண்ணார். இந்த ஃபுல் வீடியோவுமே நான் வந்து போட்டிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்து ஒரு கிச்சன். கிச்சனும் நல்லா பெருசாக தான் இருக்கும். எங் நான் வந்து இங்கே அதிகம் பாத்திரமோ எதுவுமே வச்சுருக்க மாட்டேன். ஏன்னா வந்து ரெண்டு பேர்த்துக்கு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பாத்திரங்கள் என்கிட்ட இருக்காது. இந்த கிச்சனு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்னா நிறைய செல்ஃப்ஸ் இருக்கும். அதனால எதுவுமே கீழே வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ தம்பி இருக்கனால எதுவுமே கீழேயும் நான் வைக்கிறதில்ல. வச்சோம் அப்படின்னா எல்லாம் தட்டி விட்டுருவார். அதனால் நான் கீழேயும் வைக்கிறதில்ல. இந்த ஷெல்ஃப் இருக்கனால எல்லாமே தூக்கி மேலே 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 வச்சுருவேன். எல்லாமே ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு பிடிச்ச மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணி நீட்டாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செட் பண்ணி ஹாப்பியாக இருக்கும் இந்த வீட்டில் தான். இப்போதைக்கு நாங்கள் ஹாப்பியாக இந்த வீட்டில் தான் இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ. நீங்கள் கேட்டுகிட்டே இருந்த கொஸ்டின்கெல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து நீங்கள் ரெண்டல் ஹவுஸில் இருக்கியா, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்க கேட்குறீங்க.
இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய அம்மா வீடு எப்படி இருக்குது, என்னோடய மாமியார் வீடு எப்படி இருக்குது, நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் வந்து அடுத்து நாங்கள் எங்கேயாவது சேஞ்ச் ஆனோன்னாலும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். எல்லா விஷயங்களும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பாக என்னை பற்றின ஒரு லைஃப் ஸ்டைல், இன் இவங்களோட லைஃப் ஸ்டைலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அவங்களுக்காக இது கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய லைஃப் ஸ்டைலும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம எவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்றதான் முக்கியம். எங்கே இருந்தாலும் நமக்கு பிடிச்சவங்க கூட ஹாப்பியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிற பர்சன் நான். எனக்கு எந்த இடத்துல இருந்தாலும் என்னோடய ஹஸ்பண்ட் கூட என்னோடய ஃபேமிலியோடு இருந்தாவே போதும், போதுமானதாக எனக்கு இருக்கும். நான் ஹாப்பியாக இருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன ஜட்ஜ் பண்ணவோ இல்லை இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. நெகட்டிவிட்டி அப்படின்றது நிறையா இடத்துல இருக்கக்கூடியது தான். நான் வந்து அதை நினச்சி வந்து ஃபீல் பண்ணல. ரீசெண்டாக கூட எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து கொஞ்சம் நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. பட் அது ரிலேட்டிவாக கூட இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம். நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. நம்மளுடைய சர்க்கிளில் இருக்கிறவங்க தான் வந்து இந்த மாதிரி நெகட்டிவாக நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம முன்னாடி வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் நம்ம வந்து அவங்க சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. கண்டிப்பாக மனசுக்குள்ளே வந்து வேற ஒரு இதை வச்சுட்டு நிறைய பேர் பேசுகிறவங்க இருக்காங்க. என்னோடய லைஃப்லேயும் அதே மாதிரி இருக்காங்க. அவங்க முன்னாடிலாம் கண்டிப்பாக நாங்களும் வந்து முன்னேறணும் அப்படின்றதுக்காக நிறைய ஸ்டெப்ஸ் நான் எடுத்துகிட்ருக்கேன். நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கோம் நானும் என்னோடய ஹஸ்பண்டும். கண்டிப்பாக அந்த வளர்ச்சி எல்லாமே இந்த சேனலில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். யாரை பார்த்தும் பயப்படாமல் ஹாப்பியாக சந்தோஷமாக உங்களுக்கு பிடிச்ச வேலைகள் பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு இருங்க. இதுதான் இந்த வீடியோ மூலியம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சது. இந்த வீடியோவில் வந்து நான் பிறந்த வீடு, நான் வளர்ந்த வீடு, நான் வாழ்ந்த வீடு எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதில் எனக்கு ஹாப்பி தான். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். என்ன நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஒரு சில டயத்தில் ஹாப்பியாக இருக்கும், ஒரு சில டயத்தில் உங்களுக்கு ஃபன்னாகவும் இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். Thanks for watching. Bye bye.